ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய ராசி பலன்கள் வீடியோக்களும் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை தினசரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அது மூலமாக உருவாகும். வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவானும் ஒன்பதாம் இடத்துல மிகச்சிறந்த வகையில புதன், செவ்வாய் மற்றும் ராகு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நிதி நிலைமை கட்டாயமாக இன்றைய தினம் சிறப்பாக மேம்படும். எனவே நீங்கள் வந்து அடைக்க வேண்டிய கடன்களை எல்லாம் அடைத்து முடித்து மன நிம்மதி பெற முடியுங்க. மேலும் ரொம்ப நாளாக இழுபறியா இருக்கக்கூடிய பண வரவுகளை இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாளுங்க. எனவே உங்க காரியங்களை அதிகமான ஃபோக்கஸ் பண்ணணும். உங்க வேலையில வேகம் கூடக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களையே அறியாம நீங்க துரிதமாக உங்க வேலையெல்லாம் முடிச்சுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை பெறக்கூடிய இந்த நல்ல தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டுங்க. ஏற்கனவே முயற்சி செய்து தடைப்பட்ட சில காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான தடைகள் எல்லாம் விலகக்கூடிய அற்புதமான யோகம் சூப்பராக இருக்குங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. இது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். குடும்பத்துல உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய வகையில நல்ல நன்மைகள் இன்னைக்கு அதிகமாக நடக்குங்க. உங்க கவலைகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். எல்லா வகையிலும் உங்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. அதனால நாள் முழுக்க களிப்பாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வி முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. மேற்படிப்புக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பயன்படுத்திக் கொண்டு மாணவர்கள் இந்த நல்ல தருணத்தை யூஸ் பண்ணிக்கிறது பெட்டரான ஆப்ஷனாக அமையுங்க. நல்ல தகவல் உங்களுக்கு மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில இனிமையான ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. அதனால கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
உங்க மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்கள்லாம் அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகணும் அப்படின்னா மாற்று மருத்துவத்தை நீங்க நீங்க முயற்சித்து பார்க்கலாம். உங்களுக்கு அதன் மூலமாக ஆரோக்கியம் சீராக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எது எது தடைக்கற்களாக இருக்கோ இந்த தடைக்கற்கள் எல்லாமே இன்னைக்கு விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க முன்னேற்றத்திற்கு குறுக்கீடாக இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு குறைந்துவிடும். அதனால உங்களுக்கு வேகம் கொடுங்க. உங்க செயல்பாடுகளில் அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க தாராளமாக அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் செய்யலாம். அது சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடம்புல இருக்கக்கூடிய டயர்ட்னஸ், அசதிகள்லாம் இப்பொழுது உங்களை விட்டு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சுறுசுறுப்பான ஒரு நாள். உங்க நண்பர்கள் சந்திப்பு இன்றைய தினம் அதிகமாக கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. குறிப்பாக ரொம்ப நாளாக மீட் பண்ணாத நீண்ட நாள் நண்பர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு அதிகமான ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியை உங்க உள்ளத்துல கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு செலவுகளை நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கணுங்க. ஆடம்பரமான பொருட்கள் மீது அதிகமான ஆசைப்பட்டு ஆடம்பரமா செலவு செய்யறதை தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் புதுமையான ஐடியாக்கள் உங்க மனதில் நிறைய இன்னைக்கு உதயமாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். புதுமையான சிந்தனைகளை பெருகக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்திக் கொண்டு உங்களுக்கான ஐடியாக்களை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான நல்ல பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் புதிய புதிய நபர்களை உங்களுக்கு நட்புறவாக பழகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. சில பேர் வந்து பிறமொழி பேசக்கூடிய மக்-, நபர்களாக கூட இருக்கலாம். உங்க ஃபியூச்சருக்காக இன்னைக்கு நீங்க அதிகமான முதலீடுகளை செய்யக்கூடிய ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதனால எதிர்காலத்திற்காக முதலீடுகள் அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதை இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு கோபம் மற்றும் வெறுப்புணர்ச்சி ஆகிய ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்க தவறாமல் ஒழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. யாரு கூடயும் இன்னைக்கு வெறுப்பு காட்டாதீங்க. அந்த வெறுப்பு உணர்வு வந்து உங்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்திவிடும். ஸோ சகிப்புத்தன்மை அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்களுடைய சகிப்புத்தன்மையை நீங்கள் வளர்த்து கொண்டு நீங்கள் உங்களது முடிவெடுக்கக்கூடிய இந்த சிறப்பான சக்தியை வந்து நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க சகிப்புத்தன்மையோடு நடந்துக்கலைன்னா சில உறவுகள் வந்து நிரந்தரமான பிளவு ஏற்பட்டுவிடும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. வாழ்க்கையில பணத்தோட முக்கியத்துவத்தை என்னங்கிறத புரிஞ்சுக்காம நீங்க இது வரைக்கும் செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த மாதிரி முக்கியத்துவம் நீங்க உங்களுக்கு புரியுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பணம் உங்களுக்கு தேவைப்படலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்க காதலர் உங்களை வெறுத்தாலும் நீங்கள் இன்றைய தினம் காதலை வந்து குறையாமல் காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க காதல் வாழ்க்கையில பொறுமை தேவை. சில பிரிதல் மூலமாக தான், சில வெறுப்புணர்வுகள் மூலமாக தான் உங்க காதலை வந்து உங்களால் வந்து சிறப்பாக வெளிப்படுத்த முடியும். ஸோ சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் இன்றைய தினம் மிகப்பெரிய சாதனையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் நீங்க சந்தித்து அல்லது போன்லேயே பேசி உறவுகளை வந்து புதுப்பித்துக் கொள்ள உகந்த ஒரு நாள்கள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு உங்க நண்பர்கள் சில பேருக்கு உங்களுடைய உதவி தேவைப்படலாங்க. அது கண்கூட உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்க நண்பர்கள் சில பேர் வந்து மன இறுக்கத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு நினைச்சது நடக்காமல் போயிருக்கலாம், அல்லது ஆசைப்பட்டது வந்து கிடைக்காம போயிருக்கலாம். அந்த மாதிரி நபர்களை நீங்க இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா உங்க சக ஊழியர்கள் மற்றும் உங்க சகாக்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, விரும்பியது கிடைக்காமல் மன வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு நீங்க ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களால முடிஞ்ச ஹெல்ப் நீங்க தாராளமாக உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணலாங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு வந்து சேரும். எனவே நண்பர்கள் உதவியை நீங்கள் வந்து தேடி சென்று உதவி செய்து உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லது.
வீட்டில் உங்கள் சகோதர சகோதரிகளுடன், குறிப்பாக இளைய உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண கற்றுக்கணுங்க. அப்படி செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து நல்ல எண்ணம் உங்களுக்கு எதிராக நல்ல சூப்பராக உருவாங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சிறப்பான நல்ல ஒரு எண்ணத்தை உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்திக் கொள்ள அது உறுதுணையாக இருக்குங்கிறதுனால குடும்பத்துக்காக இளைய குடும்ப உறுப்பினர்களுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து நேரத்தை இன்றைய தினம் செலவு பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்கள் இமேஜை கெடுக்கக்கூடிய வகையில் சில விஷயங்களை வந்து செய்துடுவாருங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாம். இல்லற வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. நிதானித்து செயல்படுங்கள். நீங்கள் வந்து உங்கள் மனக்குறந்த உங்கள் வாழ்க்கை துணை ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அதை மன்னித்து நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எந்த விதமான சூழலிலும் வந்து கடுமையான வார்த்தைகளை அல்லது கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த குணத்தை வந்து இன்னைக்கு காட்டிடக்கூடாதுங்க. இல்லற வாழ்க்கையில பொறுமை, சகிப்புத்தன்மை இன்னைக்கு வேணும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீண்ட நாளாக நான் சந்திக்க முடியாத சில நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல சந்திப்பை நிகழக்கூடிய ஒரு நாள். சுபகாரிய எண்ணங்களாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ நீங்க ஆடம்பரமா செலவு பண்றதை இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய ஐடியாக்கள், புதுமையான ஐடியாக்கள் உங்க மனதில் இன்னைக்கு உதயமாகக்கூடிய ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஐடியாக்கள் உங்களுக்கு நல்ல செல்வத்தை ஏற்படுத்தி தரும். அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆடம்பரம் தேவையில்லை. நல்ல ஐடியாக்கள் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய புதிய நபர்களுடைய சேர்க்கை அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. புதிய புதிய நட்புறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க எதிர்காலத்திற்காக இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க செய்வீங்க. நிறைய முதலீடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு உடலை வருத்திட்டு இருக்கக்கூடிய அந்த சோர்வுகள் எல்லாம், உங்க அசதிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நாள். அதனால சுறுசுறுப்பு கூடும், புதிய நபர்கள் அறிமுகங்கள் கிடைக்கும். எதிர்காலத்துக்காக முதலீடு செய்வீங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.